இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டின் இரண்டாம் வாசிப்பு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் சபையில் நிறைவேற்றம். மனோ, திகா, ராதா, ஜீவன் ஆதரவு, ஐக்கிய மக்கள் சக்தியினர் கஜேந்திரன், செல்வம், அர்ச்சுனா எதிர்ப்பு, தமிழரசு கட்சி நடுநிலை என்பதாக அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய லங்கா தீபத்தினுடைய பிரதான புகைப்படத்தின் கூடிய செய்தியாக அந்த செய்தி வந்திருக்கிறது. අයවැය වැඩි ඡන්ද එකසිය දාහටකින් සම්මතයි. වතු වෙටුප වැඩි කළාට මනෝ දිගම්බරම් රාධාකෘෂ්ණන් ජීවන් පක්ෂව ඡන්දය දෙති දෙමළ සන්ධානයේ ඡන්දයෙන් වැළකේ என்பதாக இன்றைய தினம் லங்கா தீப பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி டெய்லி மிரர் பத்திரிகையில் இருப்பதை காணலாம். Budget passed with more than two third after second reading என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையும் தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நேற்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக நூற்று அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் பட்ஜெட் நிறைவேறியிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் முன்வைத்து நான்கு மணித்தியாலங்களும் பதினைந்து நிமிடங்களும் உரை நிகழ்த்தியிருந்தார். இந்நிலையில் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் எட்டாம் தேதி ஆரம்பமாகி நேற்று வெள்ளிக்கிழமை வரையான ஆறு நாட்கள் தொடர்ந்து இடம்பெற்ற நிலையில் நேற்று மாலை ஆறு பதினைந்து மணியளவில் விவாதம் முடிவுக்கு வந்தபோது சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பை சபை அனுமதிக்கிறதா என வினவினார். இதன்போது பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பியும் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவுமான கயந்த கருணாதிலக்க வாக்கெடுப்பை கோரியிருந்தார். இதையடுத்து சபாநாயகர் வாக்கெடுப்பு நடத்த கோரம் மணியை ஒலிக்க உத்தரவிட்டார். இலத்திரனியல் முறையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்புக்கு ஆதரவாக அரசோடு இணைந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், tamil முற்போக்கு tamil முற்போக்கு கூட்டணி, தொழிலாளர் தேசிய சங்கம், மலையக மக்கள் முன்னணி ஆகியன ஆகிய கட்சிகள் வாக்களித்திருந்த விடயங்கள் இங்கே முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். அதேவேளை எதிராக பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியோடு இணைந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி தலைமையிலான tamil தேசிய மக்கள் முன்னணி, செல்வம் அடைக்கலநாதன் எம்பியின் ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பு மற்றும் அர்ச்சுனா எம்பி ஆகியோர் வாக்களித்திருக்கிறார்கள். இதேவேளை இந்த வாக்களிப்பில் இலங்கை தமிழரசு கட்சியினர் சபையில் இருந்த நிலையிலும் ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களிக்காது நடுநிலை வகித்தார்கள். sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம், கபீர் ஹாசிம், தொழிலாளர் கட்சியின் தலைவர் காதர் மஸ்தான் எம்பி ஆகியோர் உட்பட பன்னிரண்டு எம்பிக்கள் சபைக்கு வருகை தந்திருக்கவில்லை. இதேவேளை அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் இன்று சனிக்கிழமை ஆரம்பமாக எதிர்வரும் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை நடைபெற்று அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வாக்கெடுப்பு இடம்பெறவிருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமான தருணம்.